ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இது வந்து
இது என்ன மூலிகைங்க அது?
இது வந்து மூங்கில் இலை.
மூங்கில் இலை.
மூங்கில் மரத்தினுடைய இலை இது.
ஓஹோ.
இந்த இலை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதயத்தில் இருக்கிற கழிவை நீக்கி பலப்படுத்தி கொடுக்கும். இதயத்தில் உள்ள கழிவை நீக்கி இதய பலம் பெறும். இது வந்து அபூர்வமான உள் கழிவுகளை, குடல் கழிவு, உடல் கழிவுகளை நல்லா நீக்கி உறைஞ்சி போன கழிவு நீக்கக்கூடிய அரிய இலை இது. மூங்கில் இலை மட்டும் இல்லாத அதை குருத்து, தண்டுவளம், எலும்பு மண்டலம் நசுக்கி போட்டு சூப்பு வச்சு குடித்தா நரம்பு மண்டலம்லாம் நல்லா முறுக்கேறும்.
ஓ, மூங்கில் இலை வந்து சூப்பும் வைக்கலாம்.
சூப்பு வைக்கலாம். அந்த எதில் அந்த குருத்தில்.
குருத்தில்.
ஆமாம். எலும்பு மண்டலத்துக்கு மிக சிறப்பு.
அதாவது மூங்கில் குருத்தை வந்து சூப்பு வைக்கலாம்.
நசுக்கி போட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். பெண்களோட கருக்குழியை மிக அற்புதமாக பண்ணி தரக்கூடிய
ஓ, கர்ப்பப்பையை வந்து நல்லா புரியுது.
துணை மருந்து இருக்குது, சதக்குப்பை, அப்புறம் ஏதாவது 2 வருஷம் துணை மருந்து போடணும்.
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 போடணும் போடணும்.
ரொம்ப மிகவும் அருமையான ஒரு மூலிகை இது. எல்லா காடு மலையெல்லாம் கிடைக்கக்கூடிய.
ஆமாம், சரி சரிங்க.
ஓகே, சந்தோஷம்.
இந்த மூலிகை என்னங்கய்யா இது?
இந்த மூலிகை இது வந்து ஆயமரப்பட்டை.
ஆயமரப்பட்டை.
ஆயமரம். ஆயமரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வந்து அந்த ஆயமரங்கிறது வந்து தோலில் உள்ள செல் இருக்குது பாரு.
ஆமாம்.
உடம்புல உள்ள சத்து குறையும் போது,
ம்.
தோல் அந்த உடம்புல உள்ள சத்து குறையும் போது அந்த அணுக்கள் செத்து போகும். தோலில் உள்ள அணுக்கள் செத்த உடனே துணைக்கு வந்து வெள்ளையாகும். வெண் குஷ்டம்பாங்க.
ஓஹோ.
வெண் குஷ்டம்னு சொல்கிறது. வெண் தோலை வந்து கிளியர் பண்ணக்கூடிய சக்தி இந்த தோலுக்கு இருக்குது. அரைச்சி மேல் பூசு போடலாம், உள்ளுக்கு சாப்பிடலாம்.
இது என்ன மூலிகை சொன்னீங்க?
ஆயமரப்பட்டை.
ஆயமரப்பட்டை.
ஆயமரப்பட்டை. இது வந்து ஆவார சமூலம்.
ஓ, ஆவாரை சமூலம் இது.
ஆவார சமூலம்.
பூ வேறு எல்லாமே சேர்ந்தது.
வேறு, பட்டை, பூவு, இலை, தண்டு, இது எல்லாமே வந்து உள்ள தண்டை நீக்கிவிட்டு மற்ற தோலெல்லாம் வருறதெல்லாம் தோல் இது. ஆவாரையினுடைய மேல் தோல்.
தோல், மேல் தோல்.
இது அப்படியே சமூலத்தை போட்டு கொதிக்க வச்சு குடித்தோம்னாக்க மிக சிறப்பான ஒரு மூலிகை இது.
இந்த ஆவாரை இது வந்து ஆவாரை சமூலம். ஆவாரை சமூலம்.
இது எட்டி மரப்பட்டை.
ஓ, எட்டி மரப்பட்டது.
எட்டி மரப்பட்டை. இது வந்து மருத மரப்பட்டை.
மருத மரப்பட்டை.
மருத மரத்தினுடைய பட்டை. இது என்னன்னு கேட்டாக்கா வந்து குருதி அழல் குற்றம்.
ஓ,
குருதி, குருதின்னா ரத்தம்.
ரத்தம்.
அழல் குற்றம். அது வந்து ஒரு இடத்துல போகாமல் இந்த உடல் நாடி நரம்பு எல்லாத்துக்கும் கரெக்டாக பொறுமையாக போகாமல் அழலாகி போ. அழல்னா பூரா எல்லாம் தழும்பும்.
ஓஹோ.
அலை அடிக்கிற மாதிரி தழும்பி மூக்குலேயும் வாயிலையும் ரத்தம் போகிறத விட்டு இப்படி ஓடையை விட்டு திரும்பிக்கும்.
ஓ,
பாதையை விட்டு திரும்பி மூக்கில் வரலாம், வாயில் வரலாம், எல்லாம் இப்படி எல்லாம் போடும்.
அதான் புரியுது.
அது குருதி அழல் குற்றம். அதை தன்னிலைப்படுத்துறது இது.
ஓ.
அந்தந்த இடத்துக்கு போகும். நெஞ்சு வலி, மாரடைப்பு, அந்த இதயத்துக்கு உண்டான நல்ல வேலைகளை ரத்த மண்டலத்தை மிக சிறப்பாக பண்ண
ஓ, சீரான ஓட்டத்தை ரத்த மண்டலத்துக்கு பயன்படக்கூடிய மூலிகை இது.
இந்த மருதத்துக்கு உண்டு.
மருத மரப்பட்டை.
அருமையான மூலிகை இது மருத மரப்பட்டை. இது வந்து வண்டுக்கொல்லி.
வண்டுக்கொல்லி.
வண்டுக்கொல்லி பட்டை இது. வண்டுக்கொல்லின்னா இந்த மரத்தடியில் வண்டு போச்சுன்னா வண்டு செத்து போகும், அதனால வண்டுக்கொல்லி வேறு இது.
செத்து போயிடும். வண்டுக்கொல்லி இது
இதை அரைச்சி மேல் பூசி போட்டோம்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த செல்லை இப்போ நம்ம உடலில் உள்ள சருமத்தில் உள்ள உணவு மண்டலம் இந்த வகுத்தில் போடுறதெல்லாம் எங்கே மேயுது? தோல் மேலே தான் மேயுது.
தோல் மேலே தான்,
மேலே தான் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
உள்ளே இருந்து மேலே ரொம்ப ஈஸியாக வந்து மேலே நல்லா கொஞ்சம் வெப்பம் காய்ச்சிக்கிட்டு இங்கே குடியிருக்குது. இது மிக அருமையான ஒரு மூலிகை வண்டுக்கொல்லி பட்டை.
வண்டுக்கொல்லி.
இது வந்து கருங்காலி மரப்பட்டை.
கருங்காலி மரப்பட்டை.
கருங்காலி மரப்பட்டை.
கருங்காலி மரப்பட்டது.
ஆமாம், கருங்காலி மரப்பட்டை மிக அற்புதமானது. எல்லாம் பூரா அபூர்வமான மூலிகை தான்.
பிரண்டை.
ஓ, பிரண்டை இது.
பிரண்டை.
ம்.
பிரண்டை இதனுடைய உள்ளே இருக்கிற பொருள் அடக்கம் என்னன்னு கேட்டால், உணவு மண்டலம், குறிப்பிட்ட எலும்பு மண்டலம், எலும்பு ஒன்று, இது ரெண்டும் வந்து மிகவும் துல்லியமாக இந்த சளி நம்ம உடம்புக்கு போய் அனுப்பி வைக்கும், கரையாது.
ம். எலும்பு மண்டலம். ம். அனுப்பி வைக்கும். கரையாது.
அப்புறம் இது வந்து நான் அதுக்கு தான் அனுப்பிட்டோம், எலும்புக்கும் அந்த உணவு மண்டலம் தானே அப்படிலாம் கிடையாது.
ஆ.
மற்ற துணை மருந்து, துணை நோய், துணைக்கு போய் வேலை செஞ்சு அதுக்கும் நல்லது செய்யும்.
துணை நோய். அதான் புரியுது. நல்லது.
மிக உறுதியாக இது வந்து கரையா திடப்பொருள் உள்ளே இருக்குது.
ஓ, புரியுது புரியுது.
இதே சுட்டு சாம்பல் எடுத்து அப்புறம் அதை வந்து பிரண்டை உப்புன்னு சுட்டு அது பல வகையில் செய்கிறாங்க.
அதான் பிரண்டையில் பல்வேறு இது செய்கிறாங்க மருத்துவம் இது.
இது பிரண்டை துவையல், பிரண்டை ஊறுகாய், பல வேலை செய்யுது.
ம்.
ஆனால் மிகவும் துல்லியமான உணவு மண்டலமும் எலும்பு மண்டலத்துக்கு நரம்பு மண்டலம் மூணுமே கேட்கும். இது வந்து இது செம்பரண்டை.
ஓ,
இதான் செம்பரண்டை. அன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டல
இது செம்பர். ஆ,
அது பட்டை பற்றிய அது ஒன்று நான் காட்டினேன் நேற்று.
அதான் அதான் புரியுது புரியுதுங்க.
அது இந்த பட்டை, இது செம்பரண்டை. இது
செம்பிரண்டை. ஆ.
செம்பரண்டை என்னடான்னு கேட்டாக்கா மிகவும் அற்புதமான ஒரு எலும்பு தேய்மானம், சவ்வு விலகல்,
சவு விலகல்
உணவு மண்டலமும் பார்த்துக்கோ.
எல்லாமே.
உணவு மண்டலத்துக்கு சிறப்பான ஒரு மூலிகை செம்பரண்டை.
ஆ. சிறப்பான ஒரு மூலிகை செம்பிரண்டை.
தைலம் இருக்கலாம், உள்ளுக்கு அனுப்பலாம்.
தைலம் இறக்கலாம், உள்ளுக்கு அனுப்பலாம்.
ரெண்டு வேலையும் செய்யலாம்.